காலையில ஒர்க் ஷாப் திறந்தோடனே நம்ம மெக்கானிக் அண்ணன் இன்ஜினை கைட்டு கையோட எடுத்துட்டு வந்துட்டாப்ல. சைலன்சர் போல்ட் ரெண்டு கட் ஆயிட்டு அதை எடுத்து கொடுங்கன்னு. நானும் அல்வா மாதிரி இருக்கே, டக்குன்னு வெல்டிங் பண்ணி எடுத்து கையில கொடுத்து அனுப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சேன். அப்புறம் தான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், இது எமகாரக போல்ட்டு கட் ஆயிருக்கு அப்படின்ட்டு. நானும் எடுக்க எவ்வளவோ ட்ரை பண்ணேங்க. வெல்டிங் அடிச்சு வெல்டிங் அடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறேன், போல்ட்டு கட் ஆகிட்டே இருக்கே தவிர சுத்தமாக நவுறல. ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுத்து போய் கேஸ் கட்டிங்கை வச்சு ஹீட் ட்ரீட்மெண்ட் தான் ஒரே வழின்னு அப்படியும் பண்ணி பார்த்தேங்க. சரி அப்பயாவது வந்துருமான்னு, அப்பையும் வரல. சரி கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் மறுபடியும் வெல்டிங் அடித்து வெல்டிங் அடித்து எடுக்க ட்ரை பண்ணால் சுத்தமாக அசையவே இல்லைங்க. ஒரு சில நண்பர்கள் ரொம்ப நாளாக நம்ம கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, நீங்கள் எல்லா போல்ட்டையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துருவீங்களா, உங்களுக்குன்னு தோல்வி வீடியோவே இல்லையா அப்படின்ட்டு. அலுமினியத்தில் மட்டும்தாங்க இந்த மாதிரி நான் தோல்வி அடைவேன். ஒருவேளை இரும்பு பாடியோவோ இல்லை கேஸ்டைன் பாடியோவோ இருந்துச்சுன்னா கட்டான போல்ட்டா சொல்லி தட்டி தூக்கிடலாம். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எப்போ கட்டாக இருந்தாலும் சரி நம்மளால் அதை எடுத்துட முடியும். இதில் நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன். என்னுடைய வேலைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.